Chennai Kilpauk Damodaramurthy தெருவில் தனது தாயுடன் வாடகை வீட்டில் வசிக்கும் யூடியூபர் சவுக்கு சங்கரின் வீட்டில் இருபது பேர் கொண்ட கும்பல் மலம் கலந்த கழிவுநீரை ஊற்றி வீட்டை சூறையாடியது. இவ்வழக்கில் ஐந்து பேரை சிபிசிஐடி போலீசார் கைது செய்து சில நிமிடங்களிலே ஜாமீனில் விடுவித்தனர். இதுகுறித்து சிபிசிஐடி தலைமை அலுவலகத்தில் ஐஜி அன்புவிடம் புகார் அளிக்க Savukku Shankar வந்தார். ஐஜி அன்புவை சந்திக்க முடியாததால் டிஎஸ்பியை சந்தித்து வழக்கு விசாரணை சரியாக நடைபெறவில்லை என்றும் சென்னை ஹைகோர்ட்டை அணுக இருப்பதாகவும் தெரிவித்தார்.
இவர்களை கைது செய்து கஸ்டடியில் எடுத்து விசாரித்தால் மட்டும்தான் இந்த வ இந்த தாக்குதலின் பின்னணியில் இருந்தது யார், இந்த தாக்குதலுக்கு தூண்டிவிட்டது யார், செல்வ பெருந்தகை அவர்களின் பங்கு இந்த தாக்குதலில் என்ன என்பதெல்லாம் கஸ்டடியில் எடுத்து விசாரித்தாதான் இந்த உண்மை வெளியே வரும். ஆனால் கஸ்டடியில் எடுக்கக்கூடாது, இவர்கள் உடனடியாக ஜாமீனில் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் ஜாமீனில் வெளிவரக்கூடிய இந்த பிரிவுகளில் இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவசர அவசரமாக Chennai மாநகர காவல்துறை இந்த வழக்கின் விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்றியதற்கான மாற்றிய போதே எனக்கு சந்தேகம் இருந்தது, இவ்வளவு வேகமாக எதுக்கு சிட்டி போலீஸு சிபிசிஐடிக்கு மாற்றுறாங்கன்னு. ஆனால் இப்போது ஜாமீனில் வெளிவரக்கூடிய இந்த பிரிவுகளில் எஃப்ஐஆர் போட்டிருக்கும் போதே சிபிசிஐடியும் சேர்ந்து இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் செயல்படுகிறார்கள் என்பது தெரிய வருகிறது. சிபிசிஐடியும் இந்த விசாரணையை நியாயமான முறையில் நடத்தும் என்ற நம்பிக்கை எனக்கு துளியும் இல்லை. இந்த எஃப்ஐஆரை வைத்து நேற்று கைது செய்யப்பட்ட ஐவரும் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டதையும் வைத்து Chennai உயர்நீதிமன்றத்தை இது தொடர்பாக அணுகலாம் என்று இருக்கிறேன். வாணிஸ்ரீ அண்ட் டுவெண்ட்டி அதர்ஸ் என்று சேர்த்திருக்கிறார்கள். ஆனால் இவர் வாணிஸ்ரீ அவர்கள் கைது செய்யப்பட்டாலும் கூட நீதிமன்றம் அவர்களை ஜாமீனில் விடுவிக்கப் போகிறது, உடனடியாக விடுவிக்கும். வாணிஸ்ரீயை கைது செய்து போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சாதான் வாணிஸ்ரீ யாருடைய தூண்டுதலில் இந்த தாக்குதலை மேற்கொண்டார், எத்தனை நாட்களாக இதற்கான தயாரிப்பு வேலைகளில் ஈடுபட்டார் என்பது தெரிய வரும். ஸோ நீங்கள் வாணிஸ்ரீயை சேர்த்தாலும் சரி, செல்வ பெருந்தகையே இதில் நீங்கள் குற்றவாளியாக சேர்த்தாலும் அவர்களை நீதிமன்றம் சிறைக்கு அனுப்பப் போவதில்லை. சார், நான் அதை பற்றி கேள்வி கேட்கல. இவர்கள் வந்து பலவீனமான செக்ஷனை போடும்போதே சிபிசிஐடி எந்த லட்சணத்தில் விசாரிக்கிறது என்பது எனக்கு தெரிந்துவிட்டது. நான் இந்த அதிகாரிகளிடம் தெரிவித்தது ஒரே ஒரு விஷயம்தான். சார், என்றைக்காக இருந்தாலும் இந்த வழக்கு நீதிமன்றத்தின் பார்வைக்கு செல்லத்தான் போகிறது. இந்த வழக்கை சரிவர விசாரித்து இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிக்காவிட்டால் இந்த வழக்கை சரிவர விசாரணை செய்யாத அதிகாரிகளும் நாளை நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படுவார்கள் என்பதை தெளிவுபட இந்த அதிகாரிகளுக்கு தெரிவித்துவிட்டு வந்தேன்.